வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் டாக்டர் பிரகாஷ் மூர்த்தி மன்னார்குடியிலேருந்து பேசுகிறேன். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் டயபெட்டிஸ் சம்மந்தமாகவும் பொதுநல மருத்துவ தகவல்கள் பற்றி நிறைய நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். யூடியூப்பில் என்னுடைய முதல் காணொலி தான். நம்ம யூடியூப் சேனல் பேர் Doctors Pulse அப்படிங்கிற சேனல் ஓப்பன் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் வீடியோ போட போகிறோம். நம்ம A to Z about diabetes பார்க்க போகிறோம். அதில் முதல் டாபிக் இன்றைக்கி சர்க்கரை நோய்க்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது, எத்தனை வருஷமாக சர்க்கரை நோய் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மக்கள் என்ன நினைப்பாங்க, சர்க்கரை நோய் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு நோய், இந்த மருந்து உலக மாஃபியாலாம் உருவாக்குன நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சர்க்கரை நோயை மருந்து உலக மாஃபியாலாம் உருவாக்கல, அவங்க உருவாக்குற நோயெல்லாம் நிறையா இருக்குது. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். சர்க்கரை நோய்ங்கிறது பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்குது. நம்ம நாட்டை சேர்ந்த சாரக்கா, சுஷ்ருதா அவங்க தான் father of Ayurvedic medicine and father of Ayurvedic surgery அப்படின்னு சொல்கிறோம். அவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய மருத்துவ குறிப்புகளில் இந்த சர்க்கரை நோயை பற்றி மதுமேகா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மதுமேகம் அப்படின்னா தேன் கலந்த சிறுநீர். இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்லாம் யூரின் போனதுக்கப்புறம் அவங்களுடைய யூரின்ல எறும்பு வந்து முக்கியமாக இது வந்து அப்போவே அவங்களுடைய குறிப்புகள் எழுதியிருக்காங்க. எகிப்து நாட்டினுடைய பிரமிடுகள் இருக்கு இல்லையா, அங்கிருந்து எடுத்த குறிப்புகள்லையும் சர்க்கரை நோய் பற்றின குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. எகிப்து குறியீடுகள்லாம் ரொம்ப பழமையானது, கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி பழமையானது. அப்போவே டயபெட்டிஸ் பற்றின குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சைனாவுடைய பழமையான மருத்துவ குறிப்புகள்லையும் சர்க்கரை நோயை பற்றி கொடுத்துருக்காங்க. அதனால அது வந்து புதிய நோய் கிடையாது. ஆனால் சமீபத்தில் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்லாம் சரியில்லாமல் போனதுனால சர்க்கரை நோயோட அளவு அதிகமாயிட்டே போகுது. சிம்பிளாக ஒரே ரீசன் சொல்லணும் அப்படின்னா, சாதத்தை வடிக்கிறதுலையும் குக்கரில் வச்சு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். சாதத்தை வடித்து சாப்பிடும் பொழுது அந்த தண்ணீர்லேயே ஸ்டார்ச் கண்டென்ட்லாம் போயிடுது, அந்த சாதத்தினுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாயிடுது. ஆனால் நம்ம குக்கரில் போட்டு வடிக்கும் போது அந்த தண்ணியெல்லாம் உள்ளவே சேர்ந்துறதுனால கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாயிடுது. இதுதான் சிம்பிள் ரீசன். ஒரு ரீசன் சுகர் அதிகமானதுக்கு அப்படின்னு கேட்டால் இதை நான் சொல்வேன். இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. மைதா மாவு அதிகம் உள்ள உணவுகள் சாப்பிட்றது, செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஜீனி, வெள்ளை சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கிறது, இரவு உணவை ரொம்ப தாமதமாக சாப்பிட்றதும் இன்னொரு முக்கியமான காரணம். நம்மளுடைய பழங்காலத்து மக்கள்லாம் இரவு உணவை சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க, 6:30 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஆனால் இப்போ நம்மளுடைய ஒர்க் ஷெட்யூல் அது மாதிரி இருக்குது. நைட் டியூட்டி பார்க்குறவங்க, லேட் நைட்டில் வர்றவங்கலாம் வேறு வழி இல்லாமல் அது மாதிரி சாப்பிட்றதுனால தான் சுகரோட அளவு அதிகமாயிட்டே இருக்குது. உடல் பருமன், ஒபிசிட்டியும் அதிகமாயிடுச்சு. 50-60 வருஷத்துக்கு முன்னாடி ஒபிசிட்டியோடு இருக்கிற மக்களை நம்ம பார்த்துருக்கோமா? பழங்காலத்து ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் பார்க்குறோமே, ஒபிசிட்டின்னு ஒன்று இருக்காது. ஆனால் இப்போ ஒபிசிட்டியோட அளவு அதிகமாகிட்டே போகுது. இது ஒரு முக்கியமான காரணம். இப்போ நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா டயபெட்டிஸ் அப்படின்னா டைப் 1, டைப் 2 அப்படின்னு ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது கிடையாது, நிறைய வகைகள் இருக்குது. என்னென்னு பார்ப்போம். டைப் 1 அப்படிங்கிறது இன்சுலின் சுரக்கிறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுது. இன்சுலின் டிஃபிஷியன்சி, கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸ்லேருந்து இன்சுலின் சுரக்கிறது கம்ப்ளீட்டாக நின்றுடுது தான் டைப் 1. டைப் 2 அப்படிங்கிறது இன்சுலின் சுரக்கிறது கரெக்டாக இருக்குது, அது உடம்புல இருக்கிற மசில்ஸில் இருக்கக்கூடிய ரிசப்டார் சரியாக எடுத்துக்க மாட்டேங்குது. இதை இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது டைப் 2. இந்த டைப் 2லேயே 8 வகையான காரணங்கள் இருக்குது. அதான் ஓமினஸ் ஆக்டட் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிராமத்துலலாம் கிரிக்கெட் விளையாடும்போது அடேங்கப்பா 11 அப்படின்னு டீமுக்கு பேர் வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி ஓமினஸ் ஆக்டட், அபாயகரமான 8 காரணங்கள் அப்படின்னு அர்த்தம். அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா என்னென்னு பார்ப்போம். டைப் 2லையுமே ஒரு சில பேருக்கு இன்சுலின் சுரக்கிறது கம்மியாயிடுது, இன்சுலின் டெஃபிஷியன்சி. அடுத்தது இன்சுலின் மாதிரியே இன்னொரு ஹார்மோன் இருக்குது, அது பேர் இன்கிரிட்டின், அதுவும் குறைஞ்சிருது. இன்சுலினுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யக்கூடிய ஹார்மோன் குளுக்கோகான், அது அதிகமாயிடுது. அடுத்து நாலாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அடுத்து அஞ்சாவது 2 ரிசெப்டார்ஸ் இருக்குது, SGLT2 receptors, GLUT4 receptors அப்படின்னு. SGLT2 ரிசெப்டார்ஸ்ங்கிறது சிறுநீரகத்தில் இருக்குது, அது சரியாக வேலை செய்யறது இல்லை. அடுத்து GLUT4 receptors அப்படிங்கிறது மசில்ஸில் இருக்குது, அது சரியாக வேலை செய்யறதில்ல, இதனாலையும் சுகர் வருது. அடுத்தது நியூரோ டிரான்ஸ்மிட்டர் டிஸ்ஃபங்க்ஷன், மூளையிலிருந்து கணையத்துக்கு வரக்கூடிய சிக்னல் அது வந்து கம்மியாக வருது, அதனாலையும் கணையம் சரியாக வேலை செய்யறதில்ல. கடைசி காரணம் ஹெப்பாட்டிக் குளுக்கோனியோஜெனிசிஸ், கல்லீரலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக உற்பத்தி ஆகுது. இதுதான் 8 முக்கியமான காரணங்கள். டைப் 2 டயபெட்டிஸ்லேயே இன்னும் 4 வகையாக நம்ம பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் டயபெட்டிஸ், அதுதான் ரொம்ப காமன், ஒபிசிட்டினாலையும் ரெசிஸ்டன்ஸ்னாலையும் வர்றது. ரெண்டாவது severe insulin deficient diabetes. Type 2 diabetes உள்ளவங்களுக்குமே insulin உற்பத்தி ஆகிறது ரொம்ப கம்மியாயிடும், அவங்கெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிருப்பாங்க. இது வந்து நம்ம லீன் டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதான் சிவியர் இன்சுலின் டிஃபிஷியன்ட் டயபெட்டிஸ். மூணாவது இதுதான் ரொம்ப காமனாக நிறைய பேருக்கு இருக்குது, combined insulin deficient and insulin resistant diabetes. அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் இருக்கும், இன்சுலின் டிஃபிஷியன்சியும் இருக்கும். நாலாவது மைல்டு ஏஜ் ரிலேட்டட் டயபெட்டிஸ், வயது மூப்பின் காரணமாக வயதானவர்களுக்கு வரக்கூடிய மைல்டு ஏஜ் ரிலேட்டட் டயபெட்டிஸ். இந்த 4 வகைகள் தான் டைப் 2 டயபெட்டிஸினுடைய 4 வகைகள். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம்னா ஹோமா ஐஆர் அப்படின்னு ஒரு பரிசோதனை இருக்குது. அதன் மூலியமா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இன்சுலின் டிஃபிஷியன்சியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா சி பெப்டைட் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதன் மூலியமா இன்சுலின் டிஃபிஷியன்சி, அதாவது இன்சுலின் சுரக்கிறது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதிலே இப்போ மூணாவது வகையான ஒரு சுகர் கண்டுபிடிச்சிருக்காங்க லேட்டஸ்ட்டாக. அந்த சுகர் பேர் மோடி. மோடின்னா நம்மளுடைய மோடி ஐயா கிடையாது, இது இந்த மோடி வந்து MODY, maturity onset diabetes of the young. இந்த மோடியிலேயே மொத்தம் 6 வகைகள் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். மோடி 1 அப்படிங்கிறது HNF4 alpha அப்படிங்கிற ஒரு ஜீன் குறைபாடுனால வர்றது. இது வந்து ரொம்ப சிவியராக வாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது இரத்த குழாய்கள் சம்பந்தமான காம்ப்ளிகேஷன்ஸ் இதில் ஏற்படும். அடுத்து மோடி 2 அப்படிங்கிறது குளுக்கோகைனேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம் குறைபாடுனால வர்றது. இது கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். இந்த டைப் உள்ளவங்களுக்கு மாத்திரை மருந்துகளே இல்லாமல் டயட் அண்ட் எக்ஸசைஸ்லேயே சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு சுகர் இருக்குது, நான் டேப்லெட்டே போடுறதில்ல, எக்ஸசைஸ்லேயே குறைச்சிட்டேன், டயட்லேயே குறைச்சிட்டேன்னா அவங்களாம் இந்த மோடி டைப் 2 வகையை சேர்ந்தவங்க. அடுத்தது மோடி டைப் 3 பார்த்தோம்னா HNF1 alpha, இதுலேயுமே வாஸ்குலர் காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது ரத்த குழாய் சம்பந்தமான காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகமாக ஏற்படும். சிவியராக உள்ளது மோடி டைப் 4 தான். இது வந்து PDX1 அப்படிங்கிற ஒரு ஜீன் மியூட்டேஷன்னால வர்றது. இதுக்கு முக்கியமான காரணம் பேங்க்ரியாட்டிக் ஏஜெனிசிஸ், கணையத்தினுடைய செயல்பாடு சுத்தமாக குறைஞ்சு போயிடும். அதனால இன்சுலின் சுரக்கிறது கம்மியாயிடும். இந்த மோடி டைப் 4 உள்ளவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு இன்சுலின் அப்படிங்கிறது தான் ஒரே சொல்யூஷன். கிட்டத்தட்ட மோடி டைப் 4 வந்து டைப் 1 டயபெட்டிஸ் மாதிரி. மோடி 5 இது வந்து HNF1 beta அப்படிங்கிற ஜெனட்டிக் மியூட்டேஷனால வர்றது. இவங்களுக்கு சிறுநீரக சம்பந்தமான காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படும். இவங்களுக்கு பெரும்பாலும் இன்சுலின் தேவைப்படாது, மாத்திரைகள்லேயே சரி பண்ணிடலாம். அடுத்து லாஸ்ட் டைப் நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது மோடி 6. இது வந்து நியூரோடி அப்படிங்கிற ஒரு ஜீன் மியூட்டேஷனால வர்றது. கால் எரிச்சல், மரமரப்பு, இது மாதிரி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் மோடி 6 உள்ளவங்களுக்கு இருக்கும். இதுதான் 6 வகையான MODY, maturity onset diabetes of the young. சர்க்கரை நோயில் இவ்வளோ வகைகள் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நான் டீட்டெயிலாக இன்றைக்கி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய அடுத்த வீடியோஸில் சர்க்கரை நோயை கண்டுபிடிக்கிறதுக்கான என்னென்ன பரிசோதனைகள் இருக்குது, அதுவும் முக்கியமாக டைப் 1 டைப் 2வை பிரித்து பார்க்கறதுக்கு என்னென்ன பரிசோதனைகள் இருக்குது, 12 வயசு 13 வயசில் வரக்கூடிய சுகருக்கும் 20 வயசு 25 வயசில் வரக்கூடிய சுகருக்கும் என்ன வித்தியாசம், அதெல்லாமே டைப் 1 தானா, அது எப்படி நம்ம டைப் 2வா டைப் 1ஆன்னு பிரிக்கிறது, இல்லை மோடியா இல்லையாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கு என்னென்ன பரிசோதனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் நான் சொல்கிறேன். Take care, bye.